பள்ளிவாசல்களுக்கு உபகாரிகளாக இருக்கணும், உபத்திரமாக நம்ம இருக்கக்கூடாது, உபகாரிகளாக இருக்கணும். இசாபா என்ற கிதாபில் நான்காவது பகுதி பதினெட்டாவது வசனம், பதினெட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் சஹாபாக்களுடைய வரலாறு இந்த கிதாபை பதிவு செய்கிறாங்க. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, தமீமுத்தாரின்னு ஒரு சஹாபி வெளியே ஷாம் தேசத்துக்கு போனார். ஒரு விளக்கை பார்க்குறாரு. அவருக்கு யோசித்தோன்னு இருக்கு, பள்ளிவாசல்ல விளக்கு இல்லை, வெளிச்சம் இல்லை, நம்ம ஒரு விளக்கு பள்ளிக்கு வாங்கிட்டு போவோம், வாங்கிட்டு வந்துட்டார். இல்லை நமக்கு நமக்கு வீட்டுக்கு யோசிப்போம்ல, அவர் வீட்டுக்கு யோசிக்கல, பள்ளிவாசல் யோசிச்சார். வாங்கிட்டு வந்தாரு, விளக்கு போட்டாச்சு, பிரகாசம் ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு வராங்க, வெளிச்சமாக இருக்கு. மன் ஃபஅல ஹாதா, இதை செஞ்சது யாருன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, காலு தமீமுத்தார், தமீமுத்தார் தான் கொண்டு வந்தார், விளக்கு அவர் தான் விளக்கு வந்து போட்டார். ரசூலுல்லாஹ் சந்தோஷப்பட்டாங்க. அவரை கூப்பிட்டாங்க, நவ்வர்த்தல் இஸ்லாமியா தமீமுத்தார், தமீமுத்தாரியை இஸ்லாத்தை பிரகாசப்படுத்திட்ட, பள்ளிவாசலை பிரகாசப்படுத்தணும்னு சொல்லல, அவர் கொண்டு வந்தது பள்ளிவாசலுக்கு விளக்கு, இஸ்லாத்தை பிரகாசப்படுத்திட்டாயின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அவருக்கு ஒரு உபகாரம் சொன்னாங்க. நவ்வரல்லாஹு அலைக்கு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹ் தஆலா துன்யாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் உன்னை பிரகாசப்படுத்துவானாக. முடிஞ்சிருச்சா? ஆனா முடியல, தொடர்ந்து பேசுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம யோசிக்கணும், ஏன் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னாங்க, அவர் அப்படி என்ன உபகாரம் செஞ்சிட்டார்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுவரைக்கும் அவருக்கு துவா செஞ்சது பரவாயில்லை, லவ் கான லி இப்னத்துன், எனக்கு ஒரு மகள் இருந்தால், என்னது ஒரு விளக்குக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, எனக்கு ஒரு மகள் இருந்திருந்தா லஸவ்வல்துகஹா, அவளை நான் உனக்கு திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன். நம்ம என்ன யோசிப்போம், ஒரு விளக்குக்கெல்லாமா பொண்ணு கொடுப்பாங்க, ஒரு விளக்கு விளக்குக்கு பொண்ணு கொடுக்கிறதா யோசிப்போமா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னா, ஆனா எல்லா பொண்ணையும் கட்டி கொடுத்தாச்சு, எனக்கு ஒரு மகள் இருந்தா அவளுக்கு திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன். இன்னும் செய்தி முடியல. அதாவது வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சஹாபி நௌஃபல் இப்னு ஹரஸ், இந்த ஹதீஸ் தொடர்ந்து வருது. நௌஃபல் இப்னு ஹரஸ்ன்னு ஒரு சஹாபி எழுந்தார், யா ரசூலுல்லாஹ் இன்னலி இப்னத்தன், எனக்கு ஒரு மக இருக்கா, துசம்மா உம்மு முகைரா, அவ பேர் உம்மு முகைரா, ஃபஅஃஅலு இன் அரத்த, நீங்க விரும்புனா இந்த தமீமுத்தாருக்கு என் மகளை கொடுக்குறேன். சரி புரியுதா? நீங்க விரும்பு, அவர் கொண்டு வந்த ஒரு விளக்கு, விளக்குக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என் மகளை கொடுத்திருப்பேன்ட்டு. ஒரு சஹாபி எழுந்தாரு, கேப்ல கெடா வெட்டுற மாதிரி, யா ரசூலுல்லாஹ் நீங்க அனுமதி கொடுங்க, நான் என் மகளை திருமணம் முடிச்சு கொடுக்கிறேன். அவர் யோசிச்சாரு, சாதாரணமான சஹாபி இல்ல, ரசூலுல்லாஹ் தம் மகளை கொடுக்குறேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். அதனால யோசிச்சா பயன்படுத்திக்கிட்டாரு. தமீமுத்தாரி எப்படியா மருமகனாக்க முடியும் சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க அனுமதி கொடுங்க, நான் என் மகளை திருமணம் முடிச்சு கொடுக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, ஜவ்வஜகஹு இய்யாஹா இலா ஹாதல் மகான், அதே இடத்திலேயே அந்த அந்த முகைரா என்ற பெண்ணுக்கும் நௌஃபலுடைய மகளுக்கும் தமீமுத்தாரிக்கும் பெருமானார் திருமணம் முடித்து வைத்தார்கள் என்ற இந்த ஹதீஸை இசாபா என்ற கிதாபில் பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி நிறைய செய்திகள் வரலாற்றில் இப்படி நம்ம யோசிச்சோம்னா பள்ளிக்கு உபகாரம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல இல்லையா? இன்னும் சொல்ல போனா இந்த சஹாபி விளக்க ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா கூட ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை பயன்படுத்தி இருப்பாங்களான்னு தெரியல. பள்ளிக்கு வாங்கிட்டு வந்தா ரசூலுல்லாஹ் ரொம்ப ரொம்ப பெருசா பார்த்தாங்க.
நீ சாதாரணமாக யோசிங்களேன், நம்ம நண்பர் வெளியில போனாரு, ஃபர்னிச்சர் வாங்கணும்னு போனாரு, ஒரு ஷோஃபாவோ ஒரு கட்டிலோ வாங்கினாரு, வரும்போது நம்ம வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தார். நம்ம கேட்கல, வாங்கிட்டு வந்தாரு. வந்து சொன்னாரு, இல்லப்பா எனக்கு ஒன்று வாங்கினேன், உனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு, உனக்கு ஒரு கட்டில் வாங்கிட்டேன், உனக்கு ஒரு பீரோ வாங்கிட்டேன். எப்படி இருக்கும் நமக்கு? இதே மைண்ட் செட் அல்லாஹ் வருகிறான், இதே சிந்தனைக்கு அல்லாஹ் வருகிறான். கண்ணியமான அல்லாஹ்விற்கு செய்யும் பொழுது அல்லாஹ் பெறுகின்ற சந்தோஷம், அல்லாஹ்வுடைய அந்த திருப்தி சாதாரணமானதல்ல. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமீமுத்தாரிக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள்.